வணக்கம், எல்லோரும் நல்லா இருக்கீங்களா? நிறைய தம்பி தங்கைகள் வந்துட்டு என்கிட்ட நம்பர் கேட்குறாங்க. சார் உங்கள் நம்பர் கொடுங்க, எனக்கு ஏதாவது வேலை இருந்தால் சொல்லுங்கள். சமீபத்தில் கூட ஒரு தங்கச்சி கேட்டிருந்துச்சு, நான் எம்எஸ்சி படிச்சிருக்கிறேன், எனக்கு ஏதாவது வேலை இருந்தால் சொல்லுங்கள் அப்படின்ட்டு. நான் என்னோடய நம்பரும் கேட்குறாங்க. என்னோட என்னோடய பிரச்சனை என்னென்னா பர்சனல் நம்பரு, அதை வந்துட்டு நான் வந்துட்டு சோசியல் மீடியாவில் பப்ளிக்காக கொடுக்க முடியாது. அதனால் நிறைய பிரச்சனைகளும் இருக்குது, நிறைய நல்லதும் இருக்குது. அதனால தான் நான் நம்பர் தர்றது இல்லை. கண்டிப்பாக நான் உங்களுக்கு ஏதாவது ஒரு வகையில் நான் ஹெல்ப் பண்ணுறேன். நான் அந்த வீடியோ சேனல் ஆரம்பித்தது ஏதாவது என்னோடய வியூவர்ஸுக்கு ஏதாவது ஒரு இன்ஃபர்மேஷன் கிடைக்கணும், அவங்களுக்கு ஒரு நல்லது நடக்கும்னு சொல்லி தான் அந்த சேனலே ஆரம்பித்தது. நிறைய வீடியோவில் பார்த்தீங்கன்னா நான் வந்துட்டு ஏதாவது ஹிஸ்டரி சொல்லியிருப்பேன், இல்லைன்னு சொன்னால் ஏதாவது ஒரு ஏரியாவோட இன்ஃபர்மேஷன் சொல்லியிருப்பேன். நான் இப்போ வந்து நிறைய என்னோடய நண்பர்கள்ட்ட, என்கிட்ட வேலை செஞ்ச ஸ்டாஃப்லாம் நான் பல நாட்டிலலாம் இருக்கிறாங்க, அவங்கள்ட்டெல்லாம் பேசியிருக்கிறேன். ஒரு வாட்ஸ்அப் சேனல் குரூப் ஆரம்பிச்சுட்டு அதில் வந்துட்டு வேலை வாய்ப்புகள் எங்கெல்லாம் இருக்குது, அவங்களுக்கு யாரெல்லாம் வேணும்னு சொல்லிட்டு தகுதிக்கேற்ற மாதிரி வேலை வாய்ப்பு அரேஞ்ச் பண்ணலான்னு சொல்லிட்டு ஒரு முயற்சியில் இருக்கிறேன். முதல்ல என்னை நம்பி என்கிட்ட வேலை கேட்குற என்னோடய தம்பி தங்கச்சிகளுக்கு ரொம்ப நன்றி. ஏன்னா என் மேலே அவ்வளோ நம்பிக்கை இருக்குது உங்களுக்கு. நான் கண்டிப்பாக அந்த நம்பிக்கையை காப்பாற்றுவேன். முதல்ல நீங்கள் இன்னொன்று தெரிஞ்சுக்கிறேன்னா, ஒரு எந்த ஒரு மிடில் ஈஸ்ட்டுக்கு போனோம்னாலும் ஹிந்தி தெரியணும். நம்ம ஊரில் இருந்துக்கிட்டு நம்ம நிறைய பேசுவோம், ஹிந்தி தெரியாது போடா அப்படின்ட்டு. அதே மாதிரி நம்ம ஊரில் உள்ள இங்கிலீஷ் எப்படி இருக்கும்னு சொல்லி நமக்கு நல்லா தெரியும். ஏன்னா நம்ம வந்துட்டு யார்கிட்ட இங்கிலீஷில் போய் பேசினோம்னா, ஒரு பெரிய அமெரிக்காவிலேருந்து வந்துட்டார், இங்கிலீஷ் பேசுகிறாரு, தமிழில் பேச மாட்டாருன்னு சொல்லி கிண்டல் பண்ணுவாங்க. அதனால் நமக்கு ஹிந்தியும் முழுசாக தெரியாது, இங்கிலீஷும் அரைகுறையாக தான் பேசுவோம். அப்போ வெளிநாட்டில் போயிட்டு நிறைய கஷ்டங்கள் படுவோம். நான்லாம் நிறைய கேவலப்பட்டிருக்கேன், அவமானப்பட்டிருக்கிறேன். அது மாதிரி நம்ம வந்து எவ்வளோ படிச்சுட்டு இங்கெல்லாம் பார்த்தீங்கன்னா நிறைய கிராஜுவேட்டெல்லாம் க்ளீனிங் வேலை பண்ணுறாங்க, அதே மாதிரி கட்டட வேலை பார்க்குறாங்க, செக்யூரிட்டி வேலையெல்லாம் பார்க்குறாங்க. அப்போ நம்ம ஒரு இடத்துல படிக்கிறது ரொம்ப இம்பார்ட்டண்ட் இல்லை, நம்மளோட திறமைகளை வளர்த்துக்கிறணும். அதுக்கப்புறம் முயற்சி பண்ணுங்க. நான் வந்து துபாய் போயிருந்தேன். அங்கே ஒரு தங்கையை பார்த்தேன் ஒரு பூங்காவில். அவங்க சொன்ன கதையெல்லாம் கேட்டால் கண்ணில் ரத்த கண்ணீரே வந்துச்சு. அது மாதிரிலாம் நிறைய மக்கள் கஷ்டப்படுறவங்களும் இருக்கிறாங்க. ஏன்னா யாரையெல்லாம் நம்பக்கூடாதவங்களை நம்பி வெளிநாடு போய் கஷ்டப்படுறவங்களாம் இருக்கிறாங்க. அதனால் நீங்கள் ஒரு எந்த நாட்டுக்கு போனாலும் இல்லை யார்கிட்ட வேலை கேட்டாலும் நம்பிக்கையாக முதல்ல அவங்க கரெக்டானவங்களான்னு பார்த்து முயற்சி பண்ணுங்கள். நானும் கண்டிப்பாக என்னோடய வியூவர்ஸுக்கு, கஷ்டப்படுற தம்பி தங்கைகளுக்கு ஏதாவது ஒரு வகையில் நான் ஹெல்ப் பண்ணுவேன். அது நூறு பர்சன்ட் என்னை நம்பலாம். அதனால் நம்பர் கொடுக்கன்னு சொல்லி இப்போ தப்பாக நினைக்காதீங்க. நம்ம கூடிய சீக்கிரம் ஒரு வாட்ஸ்அப் சேனல் ஆரம்பித்து அதில் நம்ம தம்பி தங்கைகளுக்கு ஒரு வாழ்க்கை அரேஞ்ச் பண்ணுறதுக்கு முயற்சி பண்ணுவோம். எல்லாமே கடவுளோட அனுக்கிரகம். நம்ம யாருமே வந்துட்டு நம்ம கையில் இல்லை. கடவுள் என்ன கொடுக்குறானோ அதுதான் நடக்கும். முயற்சியும் திருவினையாக்கும். ஓகே தம்பி தங்கைகளே, நன்றி, வணக்கம். நம்ம வேற ஒரு வீடியோவில் வேற ஒரு பிளேஸில் பார்ப்போம். Okay, bye.